இன்னைக்கு முழு நாள் பேரணி பல்வேறு ப்ரோக்ராம்ஸ் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு வந்து மலை சரிவு என்பட்ட இடத்தை போய் பார்க்கிறோம் அது மட்டும் இல்லாம பிரிட்ஜ் கட்டினாங்க முனே மாசத்துல தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு அந்த இடத்தையுமே போய் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம் சாயங்காலம் வந்து மாபெரும் ஒரு கண்டன மாபெரும் பொதுக்கூட்டம் வச்சிருக்கோம் இன்னைக்கு தமிழகத்திலே நடக்கின்ற அனைத்து அவலங்களையும் நடக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் சுட்டிக்காட்டி மாபெரும் கண்டன

நேற்று நம்ம பார்த்தா விக்கிரவாண்டியில குழந்தை யாருமே சொல்ல முடியாத அளவு கழிவு நீர் வரைக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது நிச்சயமாக இதெல்லாமே வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம் அதுக்காக தான் இன்னைக்கு நான் திருவண்ணாமலை வந்திருக்க பொதுக்கூட்டத்துல இதை பற்றி நான் மிகவும் உறுதியாக பேச போகிறேன் மிகவும் இந்த அரசு கையில் எடுத்து எல்லோருக்கும் ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கடமை என்பதை சட்டமன்ற தேர்தலுக்கான பயணம் வந்து எப்படி அமையும் ஏற்கனவே நம்ம இருக்கிற கூட்டணி அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் சட்ட ஏற்படியே ஒரு வருஷம் இருக்குங்க அதனால தமிழகம் முழுவதும் சுற்றுப்புறியம் செய்ய இருக்கிறோம் கட்சி வளர்ச்சியிலே இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறோம் இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி அமைந்து நான் சொன்னது மாதிரி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் நாங்கள் ஆட்டி அமைக்கக்கூடிய அளவு எங்க கூட்டணி வெற்றி பெற்று என்பதையும் இந்த நேரத்தில் ஒரு போதனையை கொண்டு ஒரு இது ரொம்ப லேட்டுக்கு அவங்க வீட்டுக்கு ரெய்டு போனது இது முன்னாடியே நடந்திருக்கணுங்க ரொம்ப ரொம்ப தாமதமா ரைடு போயிருக்காங்க சரிங்களா ஏன்னா அந்த அளவு வந்து இன்றைக்கி லஞ்சம் ஊழல் தலை குறிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு ஆளுங்காட்சியில் அதனால் நான் பல முறை நான் இதை சொல்லியிருக்கேன் நானும் வேலூர் மாவட்டம் தான் என்னெல்லாம் பிரச்சனைகள் நடக்குது என்பது எனக்கு தலை தெளிவாக தெரியும் அதனால் இப்போ நடந்த ரெய்டே மிக மிக காலதாமதம் இன்னைக்கு அவர் டெல்லிக்கு போய் யாரை சரி கட்டுறதுக்காக டெல்லிக்கு போகிறாருன்றது தெரியல ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ரெய்டு போகிறது மட்டும் இல்லை என்ன ஆவணங்களை அங்க பிடிச்சிங்க என்பதை மக்களுக்கு உள்ளங்க நெல்லிக்கடியா தெளிவுபடுத்தணும் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது மக்களுக்கு தெரியறதே கிடையாது அதனால தப்பு செஞ்சவங்க கேப்டன் எப்படி சொல்லுவாங்க தப்பு செஞ்சா நிச்சயமா குடிச்சிங்கன்னா தண்ணி குடிச்சா அந்த மாதிரி தப்பு செஞ்சா தண்டனையை அனுபவிக்கணும் அதனால லஞ்சம் ஊழல் இன்னைக்கு கனிம வள கொள்ளை மணல் கொள்ளை லஞ்சம் ஊழல் இன்னைக்கு தமிழ்நாடு முழுத்த தலை குடிச்சு அப்படின்னு இதெல்லாம் தடுக்கக்கூடிய அளவுல இந்த ரெய்டு அமையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்